உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Village Tamizhagaத்தின் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாபாரம் பிஸ்னஸ் தொழிலை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மிக மிக முக்கியமான தொழில். அதாவது இனிமேல் இந்தியாவில் இந்த தொழில் மிக மிக அதிக அளவில் வளர்ச்சி அடை அடையும் என்பதில் எந்த ஐயையும் ஐயமும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி அதை பற்றி நம்ம முழுசாக விரிவாக நல்லா தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதன் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். அதே மாதிரி உங்கள் வியாபாரம் தொழில் பிஸ்னஸை பற்றி விளம்பரம் செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது ஏதாவது வியாபாரத்தை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது தெரிய வேண்டும் என்றாலோ நமது சேனலில் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிங்கன்னா அதுலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜாவோ வாய்ஸ் மெசேஜாவோ போட்டால் உங்களை உடனே நாங்கள் தொடர்பு கொள்வோம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் தொழில் வியாபாரங்களை நம்ம இதில் விளம்பரப்படுத்தவும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச தொழில் தான். திரைக்கடலோடையும் திரவியம் தேடு அப்படின்னு அந்த காலத்திலே தமிழ் பழமொழி இருக்குது. ஆயிரக்கணக்கான வருஷங்களாகவும் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு இங்கே உள்ள நறுமண பொருட்கள், மசாலா பொருட்கள்லாம் நிறையா ஆதி காலத்துலலாம் பண்டமாற்ற முறையில் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம அந்த ஏற்றுமதி தொழிலை பற்றி தான் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்குள்ளே தான் அந்த நாடு. இப்படி ஒரு சில நாடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு வருஷம், ஐம்பது வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம் வரலாறு தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்தியாவுக்கோ தமிழகத்துக்கோ பார்த்தீங்கன்னா அதை ஒரு வரலாறாக எடுத்திங்கன்னா இத்தனை வருஷம் தானே கரெக்டாக சொல்ல முடியாது. ஆயிரம் வருஷமா, ரெண்டாயிரம் வருஷமா, ஐயாயிரம் வருஷமா, ஒரு லட்சம் வருஷமா, ரெண்டு லட்சம் வருஷமாங்கிறத தெளிவாக சொல்ல முடியாது.
நம்ம அந்த அளவுக்கு ஆதி காலத்திலிருந்தே பல நாடுகளோடு ஏற்றுமதி வணிகத்தில் சிறப்பாக விளங்கியிருக்கோம். இப்போ அது நம்ம இந்தியாவுக்கு திரும்பி வருது. உலகத்திலே நம்ம அதிகமாக ஏற்றுமதி செய்ய போகிற நாடுங்கிற ஒரு தகுதியை இந்தியா இன்னும் கூடிய சீக்கிரம் ஒரு ஐந்து ஆறு வருடங்களில் அதை பெற்றுவிடும். அதுக்கு நாம் எப்படி தயாராகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த எக்ஸ்போர்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா நிறையா பேர் நினைப்பாங்க, இதெல்லாம் கோடீஸ்வரர்கள் தான் செய்ய வேண்டிய தொழில், கோடிக்கணக்கில் பணம் வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த Export தொழில் பார்த்திங்கன்னா நீங்கள் கோடிக்கணக்கில் பணமே தேவையில்லை, மிக குறைந்த அளவு பணத்துலேயும் செய்யலாம், பணமே இல்லாமல் கூட செய்யலாம். அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல தொழில். அதே மாதிரி நினைப்பாங்க, இந்த Export லைசன்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் எக்கச்சக்கமாக செலவாகும், அங்கே போகணும் இங்கே போகணும் அது இது அப்படின்னு அவங்களாவே கற்பனை பண்ணிக்கிருவாங்க, அதை பற்றி எதுவும் தெரியாமல். ஆனால் அந்த Export தொழிலுக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான். பதினஞ்சே நாளையில் வீடு தேடி வந்துடும் லைசன்ஸ், லைஃப் டைம் லைசன்ஸ். ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நாங்களும் இருக்கோம் அப்படின்னு ரெனியூவல் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் எதுவுமே பைசா சார்ஜு எதுவுமே கிடையாது. அவ்வளவு அற்புதமாக ஒரு நல்ல தொழிலுக்கான ஒரு லைசன்ஸ் தர்றாங்க மத்திய அரசு. இதை விட எளிமையானது என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஆர்டர் வந்துட்டாலோ நீங்கள் பேங்கில் போய் மிக குறைந்த வட்டியில் லோன் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு நல்ல பயன் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு நிறைய மானியங்கள் வேறு தர்றாங்க. அதே மாதிரி வரி விலக்கு, டேக்ஸ் பெனிஃபிட் வேறு நிறையா இருக்குது எக்ஸ்போர்ட்டில் பார்த்திங்கன்னா. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி பார்ப்போம் எக்ஸ்போர்ட்டுக்கு தடை, எக்ஸ்போர்ட்டுக்கு தடைன்னு. அது மெயினாக எதுக்கு இருக்கும் அப்படின்னா அரிசி, வெங்காயம் இதுக்கு தான் இருக்கும். என்றைக்காவது தக்காளிக்கு தடைன்னு பார்த்துருக்கீங்களா? எக்ஸ்போர்ட்டு தடைக்கு தக்காளி நம்ம நாட்டில் இருந்து போய்கிட்டு தான் இருக்குது, உருளைக்கிழங்கு போய்கிட்டு தான் இருக்குது, எல்லா பொருளும் நம்ம வெளிநாட்டுக்கு அதிக அளவில் Export பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் வெங்காயமும் அரிசியும் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டிலையும் அதுவும் ஒரு அத்தியாவசிய பொருள், வெளிநாடுகள்லேயும் அது ஒரு அத்தியாவசிய பொருள் தான். அதனால தான் பார்த்திங்கன்னா அது அந்த சீசன் டயத்தில் விலை கம்மியாக இருக்கும். அந்த அன்சீசனில் பார்த்திங்கன்னா Export பண்ணுறதுனால ஹை லெவலில் போயிடும். நூறு நூற்றம்பது இரநூறுவான்னு போகும்போது மத்திய அரசு அவங்க அரசியல் ரீதியாக ஒரு இதாக நினைக்கிறாங்க. அதனால தான் எக்ஸ்போர்ட்டுக்கு தடை வருது. அதனால் நம்ம குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா விவசாயத்தில் ஒரு லிமிட்டாக போகிற வரைக்கும் நம்ம இந்த அரிசி வெங்காயத்தை தவிர நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் வெளிநாடுகளுக்கு Export பண்ணலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த முருங்கை முருங்கை மரத்தில் இருந்து ஒரு முப்பது நாற்பது வகையான பொருட்கள் வெளிநாடுகளுக்கு Export ஆகுது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? முருங்கைக்கீரை தெரியும், முருங்கைக்காய் தெரியும், இது ரெண்டு தான் மக்களுக்கு அதிக அளவில் தெரியும். ஆனால் முருங்கையிலிருந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வகையான பொருட்கள் வெளிநாட்டுக்கு Export ஆகுது தமிழ்நாட்டிலேருந்து. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து. எத்தனை பேருக்கு தெரியும்? அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா பொருட்கள்லையுமே நம்ம அப்படி மதிப்பு கூட்டி வெளிநாடுகளுக்கு அனுப்பினோம்னா நல்ல காசு, நம்மளுக்கு நல்ல லாபம். இப்போ முருங்கைக்காய் முருங்கைக்கீரை தான் தெரியும். அந்த முப்பது நாற்பது வகையான பொருளை எப்படி மதிப்பு கூட்டுறதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. இப்படித்தான் நம்ம எல்லா பொருட்கள்லையுமே மதிப்பு கூட்டும் போது அதுக்கு ரேட்டும் அதிகமாகிறது, அதுக்கான தேவையும் அதிகமாகிறது. அதுதான் அதை நம்ம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நம்ம சாதிக்கலாம். இப்போ மெயினாக நம்ம பூண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ பூண்டை எப்படி எப்படி மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணலாம். இப்போ பூண்டெல்லாம் என்னென்ன மாதிரி பண்ணலாம்? இப்போ அந்த பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மாதிரி வந்துருச்சுல்ல, அதே மாதிரி நம்ம என்னென்ன மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை சிந்திக்கணும். அப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் சிந்திக்க ஆரம்பித்தோம்னா மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை முன்னேற்றி கொண்டு போய்கிட்டு இருக்கு. எக்ஸ்போர்ட்டில் பார்த்திங்கன்னா சைனா மிகப்பெரிய அளவில் ஒரு தொய்வை சந்திச்சு கொண்டு இருக்குது. காரணம் என்னென்னா அங்கே உள்ள காலநிலை சூழ்நிலைகள், அதாவது சிச்சுவேஷன் சொல்லுவோம்ல, அதாவது என்னென்னா அவங்களுக்கு கொரோனா வந்து சைனாவில் மிகப்பெரிய பாதிப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வெள்ள பாதிப்புகள் இப்போ வருஷ வருஷம் மிகப்பெரிய அளவில் வெள்ளங்கள் வருது. அதனாலேயே விவசாயம் அதிக அளவில் பாதிக்கப்படுது, தொழில் துறைகளும் அதிக அளவில் பாதிக்கப்படுது. இதனால எக்ஸ்போர்ட்டில் சைனா கொஞ்சம் தொய்வு. அப்போ அதுக்கடுத்து உலக நாடுகளுக்கு Export அதிகம் பண்ணுற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்தியா தான்.
அது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான இடமா இருந்தாலும் சரி, இல்லை பொருட்கள் அதிகமாக Export பண்ணுறக்கூடிய ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்தியா தான். இருந்தாலும் இன்னும் நம்ம உலகளவில் எக்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம ரொம்ப குறைஞ்ச அளவில் தான் இருக்கோம். ஒரு நாடு முன்னேறணும் அப்படின்னா இம்போர்ட்டை விட எக்ஸ்போர்ட்டு தான் அதிகம் இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் கொஞ்சம் அதிகம்தான். ஏன் தெரியுமா? பெட்ரோல் டீசல் நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம். அதனால் அதெல்லாம் இம்போர்ட்டில் தான் கணக்கில் தான் வரும். நம்ம என்றைக்கு எக்ஸ்போர்ட்டை அதிகமாக்குறோமோ அன்னைக்கு பொருளாதாரத்தில் நம்ம இன்னும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவோம். அதனால் நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் ஒவ்வொருத்தரும் எக்ஸ்போர்ட்டில் சாதிக்க வேண்டும் என நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.